இயேசு கிறிஸ்து கொடுக்கும் பாவ மன்னிப்பு பற்றி. மனிதனுடைய இருதயம் தேவனுடைய வழிகளையும் கற்பனைகளையும் விட்டு விலகி எப்பொழுதும் தேவனுடைய திட்டங்களுக்கும் செயல்களுக்கும் எதிராக இருக்கிறது. இதைத்தான் தேவனுடைய வார்த்தை பாவம் என்று அழைக்கிறது. சரி, அப்படி யாரெல்லாம் பாவம் செய்தது? நான், நீங்கள் மற்றும் உலகத்தில் உள்ள அனைவரும். நீங்கள் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி விட்டீர்கள். ரோமர் அதிகாரம் 3 வசனம் 23 என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. பாவத்தின் விளைவு மரணம் என்றும் நாம் அனைவரும் நம்முடைய பாவங்களுக்காக தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்றும் தேவ வார்த்தை கூறுகிறது. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய பாவங்களுக்காக நித்திய நித்திய காலமாக தண்டனை அனுபவிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆனால் தேவன் பாவிகளை நேசிக்கிறார். நம்மை அந்த பாவத்திலிருந்து பாதுகாத்து தூய்மையாக்கி நமக்கு புதிய வாழ்க்கையையும் நம்பிக்கையையும் தருகிறார். நானோ உங்களுக்கு ஜீவனை கொடுக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். யோவான் அதிகாரம் 10 வசனம் 10 என்று தேவன் தன்னுடைய வார்த்தையில் கூறுகிறார். இதைத்தான் மீட்பு அல்லது பாவ மன்னிப்பு என்று அழைக்கிறோம். மனித குலத்திற்கு இந்த பாவ மீட்பாகிய மன்னிப்பை தேவன் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் அவரை விசுவாசிக்கும் அனைவருக்கும் இலவசமாய் தருகிறார். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ரோமர் அதிகாரம் 5 வசனம் 8. பாவமில்லாத பரிசுத்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்கான தண்டனையை சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கு பலர் இந்த பாவ மன்னிப்பை பல நற்செயல்கள் செய்வதினால் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லுகிறார்கள். வேறு சிலர் நாம் நல்லவர்களாய் வாழ்ந்தால் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லுகிறார்கள். எபேசியர் அதிகாரம் 5 வசனங்கள் 8, 9 சொல்லுகிறது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. தேவன் தரும் இந்த இலவச பாவ மன்னிப்பை நாம் நம்முடைய நற்செயல்களால் பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த விலைமதிப்பில்லா பாவ மீட்பை பெற்றுக்கொள்வதற்கான ஒரே வழி இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை, அதாவது விசுவாசம் வைப்பதின் மூலமே. கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். ரோமர் அதிகாரம் 10 வசனம் 9 என்று வேதத்தில் தேவன் சொல்லியிருக்கிறார். உண்மையான விசுவாசம் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் என்று விசுவாசித்து அவர் உங்களுடைய பாவங்களுக்காக மரித்து பிறகு உயிர்த்தெழுந்தார் என்பதை நம்புவதே. இந்த நம்பிக்கை உங்களை புதிய வாழ்க்கைக்கு நேராக வழிநடத்தி செல்லும். இந்த உலகம் தரக்கூடாத சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் உங்கள் உள்ளம் அனுபவிக்கும். ஒரு புதிய இலக்கை நோக்கி உங்கள் பயணம் தொடரும். இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் இந்த சிறிய ஜெபத்தை செய்யவும். அன்பான தேவனே, நான் ஒரு பாவி என்பதை அறிக்கையிடுகிறேன். என்னுடைய பாவங்களை போக்கிக் கொள்ள என்னால் முடியாது என்பதை ஒத்துக்கொள்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார் என்பதை விசுவாசிக்கிறேன். அவருடைய மரணத்தினால் மட்டுமே எனக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும் என்பதை விசுவாசிக்கிறேன். நீர் எனக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கும் இரட்சிப்பின் வழிகளில் என்னை நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறேன். ஆமேன்.